குரு வாழ்க, குருவே துணை. SMS Tamil கலாட்டாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் சிம்ம லக்கணத்தோட பொது பலனை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நல்ல உயரத்தோடையும் கம்பீரமான தோற்றத்தோடையும் நல்ல நிறத்தோடையும் இருப்பாங்க. சூரியன் ஆட்சி பெற்ற கிரகமான சிம்மம் எப்போதுமே கோபம் இருக்கும். ஆனால் அந்த கோபம் நியாயமான கோபமாக இருக்கும். இப்போ மேச லக்கணத்தில் பார்த்திங்கன்னா கோபம் வரும். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வர கோபமாக இருக்கும். ஆனால் சிம்ம லக்கணத்துக்கு வர கோபம் வந்து நியாயமான கோபமாக இருக்கும். அவங்களுக்கு அதிகமான நிர்வாக திறமை இருக்கும். யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அவங்க சொல்கிறது தான் கேட்கணும்னு நினைப்பாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு தான் எல்லோரும் பின்பற்றணும்னு நினைப்பாங்க. அதாவது அவர் சொல்கிறதையே எல்லோரும் கேட்டுட்டு அவர் சொல்கிற மாதிரியே எல்லோரும் அவர் பின்னாடியே போகணுங்கிற மாதிரி நினைப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. மற்றவங்கள விட இந்த சிம்ம ராசிக்காரங்க ஏமாற்றம் அடைகிறது பண விஷயத்தில் வேறு எதையாவது ஏமாறுறது ரொம்ப கம்மியாக இருக்கும். சிம்ம லக்கணத்துக்காரங்களை பார்த்தோன்னா எப்போதுமே நீதிக்காகவும் நியாயத்துக்காகவும் போராடுறவங்களாக இருப்பாங்க. எப்போதும் பரபரப்பாக இருப்பாங்க. கொஞ்சம் உஷ்ண தேகத்தோடு இருப்பாங்க. எங்கேயோ ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் உடனே தட்டி கேட்குறவங்க சிம்ம லக்கணத்துக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு சின்ன பசங்களாக இருக்கட்டும், இப்போ ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து மொதல் தட்டி கேட்குற ஆள் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணக்காரங்களாக இருப்பாங்க. அதை தட்டியும் கேட்பாங்க. அது ஒரு சில இடத்துல பார்த்தா, டேய் நான் பார்த்துக்கிறேன்டா நீ போடா அப்படிங்கிற அளவுக்கு அந்த பழியை ஏற்றுக்கிறவங்களாவும் சிம்ம லக்கணக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் சிம்ம லக்கணக்காரங்களை பார்த்தா பயப்படுறதுக்கு காரணமே இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் தானாக போய் வழியை இழுத்துக்குவாங்க. அதாவது ஒரு பிரச்சனையில் போய் டக்குன்னு என்னென்னு போய் உள்ளே நுழைவாங்க, அது என்னென்னு கேட்பாங்க. அதனால் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு தான் நிறைய பேர் சிம்ம லக்கணத்துக்காரங்களை பார்த்தா பயப்படுவாங்க. ஆனால் அது நியாயத்துக்காக போராடுற ஒரு லக்கணங்க. விளையாட்டாகட்டுங்க, ஒரு அலுவலகமாகட்டும், எதுலேயுமே ஒரு கேப்டன்ஷிப்பில் ஒரு நிர்வாகத்தில் இருக்கவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்கணத்துக்காரங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தானாகவே நிர்வாகத்திறமை அதிகம். சூரியன் ஆட்சி செய்கிற கிரகங்கிறதுனால அதுக்கு வந்து நிர்வாகத்திறமை அதிகங்க. இப்போ ஒரு விஷயத்தை செய்யணும்னா ஒரு யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒருத்தர் எதிர்பார்த்துலாம் நிற்க மாட்டாங்க. அவங்களே உள்ளே இறங்குவாங்க, டக்குன்னு அந்த வேலையை செய்வாங்க. அவங்களே முன்னாடி நின்று அந்த வேலையை முடித்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு டேலண்டான ஒரு லக்கணம் தான் சிம்ம லக்கணங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னா இந்த சுதந்திர உணர்வு அதிகமாக இருக்குங்க. அப்படி ஃப்ரீடமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அவங்களுக்கு. யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் அடிபணிய மாட்டாங்க. சிம்ம லக்கணத்துக்காரங்க ஒரு திட்டத்தை போடுறதுலையும் அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுலையும் ரொம்ப திறமையானவங்களாக இருப்பாங்க. ஒரு காரியத்தை அவங்க கையில் கொடுத்துட்டோன்னா அது பக்காவாக முடிஞ்சு வெளியே வந்துடும். இவங்களுக்கு கடமை உணர்வு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் கொடுத்தோன்னா அது சீக்கிரமாக முடித்து கொடுத்துருவாங்க. அது சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு நல்ல சாமர்த்தியமும் திறமையும் நுணுக்கமும் இருக்கும். நல்ல அறிவு திறமையும் இருக்கும். இவங்க சிறந்த பக்திமான்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் சேவை மனப்பான்மையோடையும் இருப்பாங்க.
சிம்ம லக்கணத்துக்காரங்க ஆன்மீக விஷயத்துலேயும் நல்ல ஆர்வத்தோடு இருப்பாங்க. இவங்க மொத்தத்தில் செயல்திறன் அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சாளர்களாக இருப்பாங்க. கல்வி சாஸ்திரத்தில் நல்ல நாணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்ப மனோதிடத்தோடு இருப்பாங்க. யோகம்னு பார்த்தோன்னா வீடு மனை யோகம், வாகன யோகம் எல்லாம் பரிபூர்ணமாக இவங்களுக்கு கிடைக்கும். கலத்திர ஒற்றுமைன்னு பார்த்தோன்னா ஆணுக்கு மனைவி, பெண்ணுக்கு வந்து கணவன், கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக இருக்கும். இவங்களுக்கு நண்பர்கள்னு பார்த்தோன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. அப்படி விரல விட்டு என்ற அளவுக்கு தான் இருப்பாங்க. அதுவும் ஒன்றும் பெருசாக ரொம்ப அட்டாச்சோடு இருக்க மாட்டாங்க. ஆயுள் பலன் பார்த்தா நல்லா இருக்குங்க. இவங்களுக்கு உறவுகள் அனுசரணைங்கிறது கொஞ்சம் கிடையாது. இருந்தாலும் நல்லா பாக்கியமாக தான் இருக்குங்க. இவங்களுக்கு தொழிலுன்னு பார்த்தா வேத விற்பனர், ஜவுளி தொழில் செட் ஆகுங்க. அலங்கார பொருட்கள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் செட் ஆகுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சுரங்கம், ஆராய்ச்சி கூடம், மருத்துவர், அரசு பணி, டெக்ஸ்டைல், நிறைய மிஷினரி வச்சு வேலை பார்க்குற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள், நீதித்துறையில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. சீருடை அணிந்து பணிபுரிகிற அந்த மாதிரி இருப்பாங்க. நகை தொழிலாளராக இருப்பாங்க. அரசியல்லையும் இருப்பாங்க. ஃபேன்சி பொருட்களில் இருப்பாங்க. மர வேலை செய்கிறவங்களாகவும் இருக்கலாம். இடைத்தரகர் போன்ற துறையிலையும் இவங்க ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த துறையில் இவங்க ஈடுபட்டிருந்தாலும் அதில் வந்து டாப்பாக இருப்பாங்க. இவங்களோட நிர்வாகம் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களோட வேலை செய்கிற அந்த ஸ்பீடும் அதிகமாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.